ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் திருநெல்வேலி கிளை சங்கம் சார்பாக 05.02.2024 திங்கட்கிழமை அன்று மதியம் 12:30 மணியளவில் தேவநல்லூர் இந்து நடுநிலைப்பள்ளி, தேவநல்லூர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, தேவநல்லூர் மேலூர் குழந்தைகள் மையம், தேவநல்லூரில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான சாம்பார் சாதம், தயிர் சாதம், ஊறுகாய், பால் பாயாசம் ஆகியவை குருநாதர் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சுமார் 80 நபர்களுக்கு சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர் திரு சண்முகம், பாரதி நகர், திருநெல்வேலி. அவர்கள் பேத்தி அஞ்சனா மீனா பிறந்த நாளை முன்னிட்டு annadhanam கொடுக்கப்பட்டது. இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். annadhanam மற்றும் அருட்கஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருள் உதவி செய்ய தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் திரு சுப்பிரமணியன் 9345366472. நன்றி, வணக்கம்.